போன ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள், இரண்டு வருடமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த க்கு நாங்கள் பேக் டு பேக் வந்து முழு ரீஅரேஞ்ச்மெண்ட் செய்து கொடுத்தோம். இப்போது அந்த முழு யை விரிவாக உங்களுக்கு காட்டப் போகிறோம். இவர்கள் இரண்டு வருடமாக ஓட்டினாலும் ப்ராப்பர் என்ட்ரி சிஸ்டம் தெரியாததால் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். பில்லிங் இல் ப்ராடக்ட் என்ட்ரி டிலே ஆகிறது. அதனால் கஸ்டமர்ஸ் வாங்கும் போது நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டி வந்தது. இதுபோல இஷ்யூஸ் அதிகமாக இருந்ததால் அவர்கள் எங்களை அப்ரோச் பண்ணி முழுமையான என்ட்ரி மற்றும் ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணிக் கொடுக்கச் சொல்லியிருந்தார்கள். நாங்கள் அவர்களுடைய இல் இருந்த அனைத்து யையும் ஒன்றாக எடுத்து ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு ப்ராப்பர்க்கு கொண்டு வந்தோம். அடுத்தபடியாக அந்தவை முழுமையாக இல் அப்லோட் செய்து பில்லிங் ஐ மிகவும் ஆக மாற்றி ஃபினிஷ் பண்ணியுள்ளோம். இதனால் அவர்கள் தினசரி ஹேண்டில் பண்ணுவது எளிதாகிவிட்டது. ஓனர்ஸ், நீங்களும் சூப்பர் மார்க்கெட் வைத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய இல் டிலே ஏற்படுகிறதா? க்கு ப்ராப்பர் என்ட்ரி செய்யாமல் இன்னும் பழைய முறையில்தான் நடக்கிறதா? அப்படியானால் முதலில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது ப்ராடக்ட் என்ட்ரி சிஸ்டம்தான். இல் சரியான ப்ராடக்ட் என்ட்ரி செய்தால்தான் உங்கள் சூப்பர் மார்க்கெட் Business சரியான பாதையில் செல்லும். கஸ்டமர்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும் போது நீண்ட நேரம்காக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அவர்கள் அடுத்த முறை வந்து வாங்குவார்களா என்று யோசித்துப் பார்க்க வேண்டும். கஸ்டமருக்கு முதல் அடிப்படைதான் ஃபாஸ்ட் அக்யூரேட் பில்லிங் சிஸ்டம். அதற்கான முக்கியமான வழி ஐ சரியாக பயன்படுத்தி கற்றுக்கொள்வது. சூப்பர் மார்க்கெட் நடத்துவது என்பது பொருட்கள் வைத்திருப்பதோ ஆஃபர்ஸ் கொடுப்பதோ மட்டும் அல்ல, அதை கையாளும் ஏ சரியாக பயன்படுத்த தெரிந்தால்தான் உங்கள் Business வளர்ச்சியடையும். அதற்காகவே product entry, stock management, billing process போன்ற அனைத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப் கற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். அதனால் ஓனர்ஸ், நீங்களும் உங்கள் ஐ ஒரு நெக்ஸ்ட்க்கு எடுத்துச் செல்ல விரும்பினால் முதலில் ஐ முழுமையாக கற்றுக்கொண்டு க்கு வேகமான சேவையை வழங்குங்கள். அதுவே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் கஸ்டமர்ஸ் வர காரணமாக இருக்கும்.